ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நேபாளில் காசு போட்டணும். ஆறு ஆறாயிரம் ரூபா. இதை மாதிரி எஸ்பிஐ பேங்க்கில் போகிறேன், காசு போட்டணும். இதை மாதிரி மீன் வாங்கணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம். பாய் பாய். இஷிகாக்கி மம்மி பாய்.
मङ्गलं मङ्गलं गणेशं मङ्गलं मङ्गलम्।
Okay okay. The bank இதான் ரிப்பேரிங் இருக்கு. இதான் காசு போகாதா இல்லையா? அது மாதிரி வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். காசு எங்கள் பக்கம் போகணும்? சரி வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். காசு போகாதா இல்லையா இப்போ?
இதையும் கற்றுக்கோங்க. என்னென்ன மீன் வேணும்னு வாட்ஸ்அப்பில் போட்டு வீட்டில் கேட்டு
வீடியோ காலில் போடுவோம்.
வீடியோ காலில் சரக்கு நான் எடுத்து தரேன்.
அதான் சொல்கிறேன், உங்ககிட்ட இருந்து வாங்கி தான் போய் உட்காந்து நான் தான் வெட்டி இருக்கணுங்க.
என்ன ஆ, சரக்கு நான் எடுத்து தரேன்.
சாலை மேலே கொண்டாங்கன்னா நான் உட்காந்து ஏற்ற வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் உட்காந்து வெட்டணும்.
என்ன அதுக்கு ஒரு சம்பளம் வாங்கிக்கலாம்ண்ணே.
அவங்க கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கலாம்.
அது ஒரு சம்பளம்.
இரநூறுவாய்க்கு வாங்காச்சு ஃப்ரெண்ட்ஸ் மீன்.
ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் டேடி வந்து பேங்க்கில் காசு போடல, ஏடிஎம்மில் காசு போடல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நேற்று செஞ்ச சப்பாத்தி, ஐ மீன் ரொட்டி அண்டு இது என்னது முட்டைகோஸ் உருளைக்கிழங்கு பொரியல் நேற்று செஞ்சது தான். இது வந்து சுட வச்சு சாப்பிட போகிறாரு. அதுக்கப்புறம் சுட சு சூடு பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நேபாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரொட்டி வந்து பாலில் டீயில் டிப் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நேபாளில் அப்படி தான் சாப்பிடுவாங்க. மேக்ஸிமம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. ஸோ இது வந்து ரிஷப்க்கு வந்து ரிஷப் டேடிக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட். எனக்கு வந்து பூரி வாங்கிட்டு வந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் ஹோட்டல்லேருந்து.
ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்து இப்போலாம் ரேராக தான் வருது. அதனால் வந்து ரெண்டு குடம் பிடிச்சி வச்சுட்டாரு ரிஷப் டேடி. இதை தான் குடிச்சிட்ருக்கோம். இப்போ நான் வந்து பூரி சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் டேடி வந்து ரொட்டி அண்டு சப்ஜி. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து பூரி பாருங்கள், எத்தனை பூரி இருக்குது? ரெண்டே ரெண்டு பூரி இருக்குது. இதில் சாம்பார்லாம் ஊற்றி சாப்பிட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி இப்படி தான் பிடிக்கும். மசாலா அண்ட் பூரி. சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா எனக்கு பிடிக்காது. தேங்காய் சட்னி இல்லைன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. தேங்காய் சட்னி இல்லை, ஒன்லி மசாலா அண்ட் பூரி தான். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கி காலையில். இன்றைக்கி சண்டே, அதனால் மீன் வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த மீன் பேர் என்னன்னு தெரில. ரெண்டு மீன் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது குட்டி மீன், பெரிய மீன். இது வந்து ஃபுல்லாக குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். ஃப்ரைலாம் செய்யலை இன்றைக்கி, ஒன்லி குழம்பு தான். புளி இருக்குது, வெங்காயம், தக்காளி எல்லாமே இருக்குது. ஸோ சிம்பிளாக மீன் குழம்பு செய்ய வேண்டியதான். அதுக்கான மசாலா இதுதான், ஆச்சி ஃபிஷ் கறி மசாலா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சு முடிச்சாச்சு. ரிஷப் வந்து தூங்கிட்டு இருக்கான். அந்த கேப்பில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ரிஷப் டேடி வந்து நேபாளுக்கு வந்து காசு அனுப்ப போயிருந்தார். ஸோ எஸ்பிஐ ஏடிஎம் என்னமோ ரிப்பேராக என்னன்னு தெரில, திரும்ப வந்துட்டார். ஸோ நாளைக்கு திரும்ப வந்து சென்ட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து நேபாளுக்கு காசு அனுப்புறது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து ரிலேஷன்ஸ் இல்லைன்னா அக்காவுக்கு அக்கா அக்கௌண்ட்டில் போட்டுருவோம். அக்கா வந்து நேபாளுக்கு அனுப்பி விடுவாங்க. ரிலேஷன்ஸ் யாராவது ரிலேஷன்ஸ் வந்து அவங்க ஆப்லேருந்து அனுப்புவாங்க. ஆப் வந்து எப்படி ஓப்பன் பண்ணணும் என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஆப்லேருந்து ஓப்பன் பண்ணி காசு அனுப்புனா டூ ஃபிஃப்டி வந்து இதாகும். டூ ஃபிஃப்டி வந்து எக்ஸ்ட்ரா பே பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் முத்து ஃபைனான்ஸ்லேருந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி அனுப்பினோம். முத்து ஃபைனான்ஸ் கூட ரொம்ப கஷ்டம், அனுப்புறதில்ல. அதுக்கப்புறம் மேக்ஸிமம் வந்து பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்லேருந்து போவோம் ஃப்ரெண்ட்ஸ் நேபாளுக்கு. நேபாள் நான் அக்கௌண்ட் வந்து எந்த பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கான்னா எவரெஸ்ட் பேங்க் லிமிடெட்னு ஒரு பேங்க் இருக்குது. கவர்மெண்ட் பேங்க் தான், ப்ரைவேட் கிடையாது. அந்த பேங்க் வந்து பெரும்பாலும் நிறைய பேங்க் வந்து இங்கேருந்து பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்லேருந்து சென்ட் பண்ணால் தான் காசு போகும். ஸோ பஞ்சாப் நேஷ்னல் பேங்க் வந்து நாங்கள் இருக்க சரௌண்டிங்கில் கிடையாது. இங்கேருந்து தூத்துக்குடி போகணும், இல்லைன்னா கோயில்பட்டி போகணும். நாங்கள் வந்து தூத்துக்குடி தான், பட்டு தூத்துக்குடி வெளியில் ஒரு ஊர். அதனால் வந்து எங்கள் சரௌ சரௌண்டிங் இல்லை, இல்லைன்னா ராம்நாடு போகணும். ஸோ ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ் பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்லேருந்து அனுப்புறதுக்கு. ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லியிருக்கேன், இனிமேட்டுக்கு கோயில்பட்டி பஞ்சாப் பஞ்சாப் நேஷ்னல் பேங்க் இருந்துச்சுன்னா அங்கே போய் சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் மந்த்லேருந்து பார்க்கணும். கோயில்பட்டியில் வந்து பஞ்சாப் நேஷ்னல் பேங்க் இருந்துச்சுன்னா அங்கேருந்து சென்ட் பண்ணலான் இருக்கோம். பாப்பா வந்து போன மாதம் அட்மிஷன் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அட்மிஷன் வந்து மேக்ஸிமம் ஐசி சிக்ஸ் தௌசண்ட் வந்துருச்சு. ஐசி சிக்ஸ் தௌசண்ட் வந்து என்சி வந்து nine thousand six hundred, maximum ten thousand Nepali currency வந்து அட்மிஷன் ஃபீஸ் வாங்கிட்டாங்க. புக்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க பாப்பாவுக்கு. புக்ஸ்லாம் கொடுத்து கவர்லாம் போட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டா. நாங்கள் வரும்போது பேக் வாங்கியிருந்தோம், ஷூ வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ட்ரெஸ் ட்ரெஸ் வந்து பாப்பா கிட்ட இல்லை, சின்னதாகிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ் வந்து தெ தைச்ச தைக்க கொடுத்தோம். ஸோ பாதி வேலை வந்து நாங்கள் நேபாளில் இருக்கும் போதே முடிச்சிட்டோம். ஒன்லி ஒன் அட்மிஷன் அப்புறம் புக்ஸு அது மட்டும்தான் இருந்துச்சு பாப்பாவுக்கு. அது வந்து போன மாதம் அட்மிஷன் பண்ணிட்டாங்க. யூகேஜியோட ஃபீஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரம் ரூபா. மந்த்லி ஃபீஸ் வந்து ஆயிரம் ரூபா. ஐசி ஐசி வந்து ஆயிரம் ரூபா. என்சி வந்து one thousand six hundred fee friends, Nepali currency. So monthly monthly வந்து நேபாள் காசு அனுப்பிச்சி விடுவோம். மந்த்லி ஃபீஸு, அதுக்கப்புறம் வீட்டு செலவு அந்த மாதிரி அனுப்பிச்சி விடுவோம். ஸோ இங்கேருந்து அனுப்ப ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி வந்து ஏடிஎம் ரிப்பேரு, நாளைக்கு வந்து அக்கா அக்கௌண்ட்டில் போடுவோம். அக்கா வந்து ரிலேஷன்ஸ் யாராவது அவங்க ஆப்லேருந்து அனுப்புனா தான். எப்படி ஆப் ஓப்பன் பண்ணணும் தெரில ஃப்ரெண்ட்ஸ், கற்றுக்கிட்டா ஈஸி தான். ஆப்லேருந்து அனுப்புனா two fifty rupees extra pay பண்ணணும். அதை விட பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்லேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் ஈஸி. முத்து ஃபைனான்ஸ் கூட டூ ஃபிஃப்டி வந்து பே பண்ணணும். டென் தௌசண்ட் அனுப்புனாலும் டூ ஃபிஃப்டி தான், தௌசண்ட் அனுப்புனாலும் டூ டூ ஃபிஃப்டி தான், அந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் இங்கே உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஆஃப்டர்நூன் வந்து இங்கே உட்காரவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஃபேன் போட்டால் ரொம்ப ஹீட்டாக காற்று வரும். அதனால் வந்து ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ரொம்ப வேர்க்குது. ஆஃப்டர்நூன் மார்னிங் வந்து உள்ளே குளிர்ச்சியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு வந்து இங்கே தான் குளிர்ச்சியாக இருக்கும். நான் வந்து லை லைவ் இந்த இடத்துல தான் உட்காந்து லைவ் போடுவேன். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ரொம்ப வேர்க்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்கேன். இனிமேட்டுக்கு உள்ளே ஓடி போக வேண்டியதான், இங்கே உட்கார முடியாது. ரிஷப்பும் நாங்கள் இங்கே விளையாட விட மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூன் நைட்டு வந்து ஃபுல்லாக இங்கே தான் விளையாடுவோம். உள்ளே உட்கார முடியாது நைட்டு. நைட்டு இங்கே தான் உட்கார முடியும். உள்ளே செம்மையாக வெக்கையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது, இப்படி தான் சம்மர் டேஸ்லாம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் வீட்டு மீன் குழம்பு பாரு, கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டிருக்காரு ரிஷப் டாடி.
இன்றைக்கி ஹஸ்பண்டு செஞ்ச மீன் குழம்பு, நான் செய்யலை ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் செஞ்சார். இன்னைக்கு ஒரு புடி அப்படிங்கிற மாதிரி பிடிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் அங்கே சாப்பாடு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிள். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் மீன் குழம்பு சாப்பாடு இதுதான் ஸ்பெஷல். நீங்கள் என்ன குக் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சண்டே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் இவருக்கு லீவு. எங்கேயாவது சுற்றி பார்க்க போகலான்னு சொல்லியிருக்கேன். வண்டி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நடந்தே தான் போகணும். கிட்ட தான், ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே சுற்றி பார்க்குற அளவுக்கு ஒரு பார்க் இருக்குது, அவ்வளோதான். அந்த பார்க்கு நிறையா வீடியோவில் வந்து நான் காமிச்சிட்டேன். பார்க்கு போகலான்னு சொன்னார், வேண்டான்னு சொல்லிட்டேன். ரிஷப்பும் இன்னும் விளாடுற டைம் ஆகலை, குட்டி பையன்தான், நடக்கவே தெரியல இன்னும் அவனுக்கு. அதனால் வந்து பார்க் வேணாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ எங்கே போகிறோன்னு தெரில, நெக்ஸ்ட் வ்ளாகில் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye bye friends, take care all of you. Happy Sunday, bye.